அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் இரநூத்தி எண்பதாவது நாள். நண்பர்களே, பறவைகள் நல்லா வீசியது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் இன்னைக்கு சனிக்கோள் கண்ட இருக்கார். நல்லா மஞ்சள் நிறத்தில் பொன் போல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளைமேட் நான் ஒரு இருபது முப்பது நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அப்புறம் அடித்து கொன்றும் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சித்திரை மாதம் ரசிச்சுக்கணும். அதான் பாருங்கள், அதுக்கு சாட்சி நம்ம வேப்ப மரம் இலையை உதுத்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே தெரியுதா? சுத்தமாக இலையிலே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இரநூத்தி ஐம்பதாவது நாள், இரநூத்தி எண்பதாவது நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வருஷத்தில் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கணுன்றதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட இது. ஒரு ரெண்டு நாளாக வீடியோ எடுக்க முடியலை, கிளைமேட் சரியில்லாதனால உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன். மேகங்களும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக மேகம் இல்லை. பார்ப்போம். நன்றி.